ரூபாய் 3,04,00,000 மதிப்பீட்டில் சாலைகள் சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் காரைக்கால்மேடு, கிளிஞ்சல்மேடு, சுனாமி குடியிருப்பு பகுதி மற்றும் நேருநகர் முதல் கிராஸ் ஆகிய பகுதிகளில் அம்ருத் திட்டத்தின் கீழ் குடிநீர் குழாய் பதிக்கும் பணியின் போது தோண்டப்பட்ட சாலைகளை சீரமைப்பதற்காக ரூபாய் 3,04,00,000 மதிப்பீட்டில் அம்ருத் திட்டத்தின் கீழ் திட்டம் தயாரிக்கப்பட்டு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டது. இந்த பூமி பூஜைகள் விழாவில் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு PRN Thirumurugan, பொது சுகாதாரம் கோட்ட நிர்வாக பொறியாளர் திரு மகேஷ், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், ஊர் பஞ்சாயத்தார்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு பின்னர் பொதுமக்களிடம் அமைச்சர் அவர்கள் பேசும் பொழுது, புதுச்சேரி முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரி மாநில மக்களுக்கு பயன்பெறும் வகையில் எண்ணற்ற திட்டங்களை வகுத்துள்ளார். ஆதலால் காரைக்கால் மாவட்டம் மேம்பாட்டு வளர்ச்சி அடைந்துள்ளது. தற்போது ரூபாய் 3,04,00,000 மதிப்பீட்டில் சாலைகள் சீரமைக்கும் பணி வடிகால் வசதிகளுடைய சாலைகளாக அமையவுள்ளது. காரைக்கால் மேடு மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான சிவப்பு அட்டை வேண்டுகோளுக்கு தற்போது முதல் கட்டமாக 176 சிவப்பு அட்டைகள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை மூலம் அனுமதி அளிக்கப்பட்டு விரைவில் பொதுமக்களிடம் வழங்கப்படவும் உள்ளது. 86 மீன்பிடி படகுகளுக்கு லைசன்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. விரைவில் காரைக்கால்மேடு மீனவ கிராம பகுதியில் புதிதாக பார்க் ஒன்றும் அமைக்கப்படும் என்றும் புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு PRN Thirumurugan தெரிவித்துள்ளார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பொதுப்பணித்துறை பொது சுகாதார உபகோட்டம் ஊழியர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
कुबेराय वै
श्रवणाय महाराजाय नमः। जम्बकाय विद्महे पाशहस्ताय धीमहि तन्नो वरुणः प्रचोदयात्। धनुर्धराय विद्महे तन्नो धरा प्रचोदयात्।
सर्वसिद्धि च धीमहि देवताभ्यो नमः।
दिव्यमङ्गलकर्पूरज्योतिः।
அண்ணா, இப்படி பாருங்கண்ணா, இப்படி பாருங்க.
எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுங்க. இல்லை இல்லை போடுங்க. இல்லை எல்லாம் அப்படியே அந்த பக்கம் வேற ஜல்லி, அந்த ஜல்லி போடுங்க.
ஓகேண்ணா. நான் தட்டு ஜல்திலாம் இங்கே வரணும். தட்டு ஜல்லி.
வாங்க அடுத்தது வாங்க வாங்க வர வாங்க வாங்க முன்னாடி வாங்க. போடுங்க. அடுத்து அடுத்து போடாத போடாத போடுங்க. வாங்க முன்னாடி வாங்க முன்னாடி வாங்க.
நான் வந்து நான் ரைட் வரேன்.
போடுங்க. எல்லாம் ஆளுக்கு கொஞ்சம்
அள்ளி போட்டு அப்படியே திரும்பி வரவங்க அப்படி போட சொல்லிட்டு ஒரு ஆள் மட்டும் தட்டில் பிடிச்சிருங்க. அப்படி போட்டு பின்னாடி உள்ளவங்களுக்கு
இப்போ போடுங்க. ஆளு கொஞ்சம்
போட்டவங்க நான் வந்து போட முன்னாடி வாங்க.
ஜல்லி மட்டும் எடுத்துருவாங்க. ஜல்லி எடுத்துருவாங்க. ஜல்லி எடுத்துருவாங்க. இந்த சுனாமி குடியிருப்பு வந்ததுலேருந்து சாலை வசதிங்கிறது அப்போ போடப்பட்டப்பவே சரியாக போடலை. இந்த கல்வெட்டு போட வேண்டிய இடத்துல ஒரு அடி குழாவை போட்டு அந்த வண்டி வாகனங்கள் போய் அது வந்து கொலாப்ஸ் ஆகி உடஞ்சி தண்ணி போடாமல் இந்த மாதிரி இருக்குது. அதுமாரி சுனாமி குடியிருப்பு கட்டக்குள்ள ஒரு கடமைக்காக கட்டிட்டு இந்த வீடுகள்லாம் கவனம் செலுத்தினாங்க, சாலைகளை கவனம் செலுத்தாமல் விட்டுட்டாங்க. அதனால நமக்கு மிகப்பெரிய